அண்ணா எங்கிருந்தாலும் என்னுடைய பணியை செய்யத்தானே போறேன், உங்களை பார்க்கத்தான் போறேன், கருத்துக்களை பேசத்தான் போறேன். என்னுடைய மனநிலையில் எந்த மாற்றமும் இல்லை. எப்படி நான் இன்னைக்கு இருக்கிறேனோ நாளைக்கு அதே மாதிரி தான் இருப்பேன்.
இல்ல சார், நீங்க ஆக்டிவா இருக்கீங்க,
ஒரு சேர்ல உட்கார்றனால மாற போறது இல்லைங்கன்னா எப்பொழுதும் அதே போல் தான் இருப்பேன். அதனால பதவி வந்தாலும் மாற மாட்டேன், வராவிட்டாலும் மாற மாட்டேன். அதை பத்தி
தொண்டர்கள் உற்சாகமா இருக்காங்க. நீங்க தலையில இருக்கிறதுனால இல்ல இல்ல நீ இந்த தகவல் வந்ததுல இருந்து நீ உங்களை மாத்தினா தோல்வி அடைஞ்சிரும் சொல்லி BJP.
எப்போ உற்சாகமா அண்ணே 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 அண்ணா ஒரே நிமிஷம். அண்ணே தொண்டர்களோடு அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா ஒரு நிமிஷம் நான் பேசுறேன், ஒரு நிமிஷம் அண்ணா ஒரு நிமிஷம். கேட்ட கேள்வி பதில். அண்ணா அண்ணா இந்த கட்சியில எல்லாருமே அண்ணா இந்த கட்சியில எல்லாருமே தொண்டர் தாங்கண்ணா. அப்பப்ப ஒரு தொண்டன் ஒரு பதவிக்கு போறான், மறுபடியும் அந்த தொண்டன் அந்த பதவியிலிருந்து தொண்டனா கீழே வந்துடுறான். அப்படித்தான் எல்லோரும் பார்க்கின்றோம். எங்களை பொறுத்தவரை எங்களுக்குள்ள எந்தவித விருப்பு வெறுப்பு வேறுபாடு கிடையாது. எங்கிருந்தாலும் அதே எனர்ஜியோட வேலை செய்வாங்கண்ணா.
அதுக்கு இல்ல சார், பாஜக இளைஞர்கள் வந்து உங்க மேல ரொம்ப இதுல இருக்காங்க.
ஆனா நீங்க எப்போ கூட இருப்பாங்கண்ணா, எங்கேயும் போயிட மாட்டாங்க. நீங்க கவலைப்படாதீங்கண்ணா, கூட தான் இருப்பாங்க.
அவங்களுக்கு என்ன சொல்ல?
அண்ணே பிளைட்டை விட்டுருவேன். அண்ணா எங்கிருந்தாலும் என்னுடைய பணியை செய்யத்தானே போறேன், உங்களை பார்க்கத்தான் போறேன், கருத்துக்களை பேசத்தான் போறேன். என்னுடைய மனநிலையில் எந்த மாற்றமும் இல்லை. எப்படி நான் இன்னைக்கு இருக்கிறேனோ நாளைக்கு அதே மாதிரி தான் இருப்பேன்.
இல்ல சார், நீங்க ஆக்டிவா இருக்கீங்க,
ஒரு சேர்ல உட்கார்றனால மாற போறது இல்லைங்கன்னா எப்பொழுதும் அதே போல் தான் இருப்பேன். அதனால பதவி வந்தாலும் மாற மாட்டேன், வராவிட்டாலும் மாற மாட்டேன். அதை பத்தி
தொண்டர்கள் உற்சாகமா இருக்காங்க. நீங்க தலையில இருக்கிறதுனால இல்ல இல்ல நீ இந்த தகவல் வந்ததுல இருந்து நீ உங்களை மாத்தினா தோல்வி அடைஞ்சிரும் சொல்லி BJP.
எப்போ உற்சாகமா அண்ணே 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 அண்ணா ஒரே நிமிஷம். அண்ணே தொண்டர்களோடு அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா ஒரு நிமிஷம் நான் பேசுறேன், ஒரு நிமிஷம் அண்ணா ஒரு நிமிஷம். கேட்ட கேள்வி பதில். அண்ணா அண்ணா இந்த கட்சியில எல்லாருமே அண்ணா இந்த கட்சியில எல்லாருமே தொண்டர் தாங்கண்ணா. அப்பப்ப ஒரு தொண்டன் ஒரு பதவிக்கு போறான், மறுபடியும் அந்த தொண்டன் அந்த பதவியிலிருந்து தொண்டனா கீழே வந்துடுறான். அப்படித்தான் எல்லோரும் பார்க்கின்றோம். எங்களை பொறுத்தவரை எங்களுக்குள்ள எந்தவித விருப்பு வெறுப்பு வேறுபாடு கிடையாது. எங்கிருந்தாலும் அதே எனர்ஜியோட வேலை செய்வாங்கண்ணா.
அதுக்கு இல்ல சார், பாஜக இளைஞர்கள் வந்து உங்க மேல ரொம்ப இதுல இருக்காங்க.
ஆனா நீங்க எப்போ கூட இருப்பாங்கண்ணா, எங்கேயும் போயிட மாட்டாங்க. நீங்க கவலைப்படாதீங்கண்ணா, கூட தான் இருப்பாங்க.
அவங்களுக்கு என்ன சொல்ல?
அண்ணே பிளைட்டை விட்டுருவேன். அண்ணா எங்கிருந்தாலும் என்னுடைய பணியை செய்யத்தானே போறேன், உங்களை பார்க்கத்தான் போறேன், கருத்துக்களை பேசத்தான் போறேன். என்னுடைய மனநிலையில் எந்த மாற்றமும் இல்லை. எப்படி நான் இன்னைக்கு இருக்கிறேனோ நாளைக்கு அதே மாதிரி தான் இருப்பேன்.
இல்ல சார், நீங்க ஆக்டிவா இருக்கீங்க,
ஒரு சேர்ல உட்கார்றனால மாற போறது இல்லைங்கன்னா எப்பொழுதும் அதே போல் தான் இருப்பேன். அதனால பதவி வந்தாலும் மாற மாட்டேன், வராவிட்டாலும் மாற மாட்டேன். அதை பத்தி
தொண்டர்கள் உற்சாகமா இருக்காங்க. நீங்க தலையில இருக்கிறதுனால இல்ல இல்ல நீ இந்த தகவல் வந்ததுல இருந்து நீ உங்களை மாத்தினா தோல்வி அடைஞ்சிரும் சொல்லி BJP.
எப்போ உற்சாகமா அண்ணே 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 அண்ணா ஒரே நிமிஷம். அண்ணே தொண்டர்களோடு அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா ஒரு நிமிஷம் நான் பேசுறேன், ஒரு நிமிஷம் அண்ணா ஒரு நிமிஷம். கேட்ட கேள்வி பதில். அண்ணா அண்ணா இந்த கட்சியில எல்லாருமே அண்ணா இந்த கட்சியில எல்லாருமே தொண்டர் தாங்கண்ணா. அப்பப்ப ஒரு தொண்டன் ஒரு பதவிக்கு போறான், மறுபடியும் அந்த தொண்டன் அந்த பதவியிலிருந்து தொண்டனா கீழே வந்துடுறான். அப்படித்தான் எல்லோரும் பார்க்கின்றோம். எங்களை பொறுத்தவரை எங்களுக்குள்ள எந்தவித விருப்பு வெறுப்பு வேறுபாடு கிடையாது. எங்கிருந்தாலும் அதே எனர்ஜியோட வேலை செய்வாங்கண்ணா.
அதுக்கு இல்ல சார், பாஜக இளைஞர்கள் வந்து உங்க மேல ரொம்ப இதுல இருக்காங்க.
ஆனா நீங்க எப்போ கூட இருப்பாங்கண்ணா, எங்கேயும் போயிட மாட்டாங்க. நீங்க கவலைப்படாதீங்கண்ணா, கூட தான் இருப்பாங்க.
அவங்களுக்கு என்ன சொல்ல?
அண்ணே பிளைட்டை விட்டுருவேன்.
வைங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை.